வணக்கம் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா விசஸ் ஆப்கானிஸ்தான். ஸோ ஸ்ரீலங்காவுடைய பாசிபிள் பிளேயிங் லெவன் யார் யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா Nissanka, Mendis, Samarawickrama, D D Silva, Asalanka, Hasaranga, Mathews, D Shanaka, Theekshana, Fernando, Pathirana. சரிங்களா? ஸோ இவங்க ஒரு பதினோரு பேர் விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல ஆப்கானிஸ்தான் பொறுத்த வரைக்கும் ஹைஜார்டன், Gurbaz, G Naib, Omarzai, Nabi, Janat, H Zazai, N Zadran, N Ahmad, Naveen-ul-Haq, Farooqi. சரிங்களா? ஸோ இந்த ஒரு பதினோரு பேர் தான் விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ ரெண்டு டீம்லையுமே முக்கியமான பிளேயர்ஸ் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பதினோரு பேர்த்து மட்டும் மெயினாக சொல்லிடுறேன், ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு நேரம் இல்லை. ஸோ அதனால மெண்டிஸ் ஒன்று, மெண்டிஸ் ஒன்று, ஸோ அசலங்கா அசலங்கா ரெண்டு, டிடி செல்வா மூணு, ஹசரங்கா நாலு, ஏ மேத்யூஸ் அஞ்சு, பி பெர்னாண்டோ. சரிங்களா? ஸோ இந்த ஒரு ஆறு பேர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆப்கானிஸ்தான் பொறுத்த வரைக்கும் ஜி நைப். சரிங்களா? ஸோ அவங்க டீம்ல நல்லா பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு யார் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ ஜி நைப் ஒன்று, ஓமர் ஜாய் ரெண்டு, என் அகமது மூணு, ஃபரூக்கி. சரிங்களா? நாலு நாலு. சரிங்களா? ஸோ நீங்க வேற யாராச்சும் நீங்க எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா, ஸோ ஜசாயை கூட நீங்க சும்மா ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு ரொட்டேஷன் பிளேயர் அந்த மாதிரி வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கறது பெஸ்டா இருக்கும். சரிங்களா? ஸோ ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் Mendis, D D Silva, Asalanka, Hasaranga, Matthew, Fernando. So இந்த ஒரு ஆறு பேர் இம்பார்ட்டண்டா இருப்பாங்க. ஆப்கானிஸ்தான்ல இருந்து யார் வருவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜி நைப், ஓமர்சாய், என் அகமது, ஃபரூக்கி. சரிங்களா? ஸோ இந்த ஒரு நாலு பேர் கொஞ்சம் இம்பார்ட்டண்டா இருப்பாங்க. சரிங்களா? ஓகே. சரிங்களா? So first innings second innings பொறுத்து பேட்டிங்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகும். ஸ்ரீலங்கா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுனாங்க அப்படின்னா நீங்க சமர விக்ரமாவை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அல்லது ஓகே நீங்க சமர விக்ரமாவை ட்ரை பண்ணி பாருங்க. இதுல யாரையாச்சும் பண்ணலாமான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ம் ஆப்கானிஸ்தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்றாங்க அப்படின்னா நீங்க முகமது நபியை ட்ரை பண்ணி பாருங்க. ஆனா கண்டிப்பா இவர் கேப்டன் ஆக மாட்டாரு, ட்ரீம் டீம்லயே வருவாரான்னு தெரியல. ஸோ நீங்க யாராச்சும் ட்ரை பண்ற மாதிரி இருந்தால் நபியை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஜி நைப் தான் இம்பார்ட்டன்ட் பிளேயரா இருப்பாரு. ஸோ இவரை மிஸ் பண்ணி நீங்க டீம் போட வேண்டாம். சரிங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லா டீம்லயும் ஜி நைப், ஸோ அவரை மட்டும் நீங்க கன்ஃபார்மா எடுத்துக்கோங்க. என்ன ஆகும்போது அதே போல இம்பார்ட்டன்டா இருப்பாங்க ஃபரூக்கியும். அதுவும் ஃபர்ஸ்ட் ஆப்கானிஸ்தான் ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்றாங்க அப்படின்னா இந்த ரெண்டு பிளேயர் ஷூரா கன்ஃபார்மாக விக்கெட்ஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அது பார்த்து டீம் எடுத்துக்கோங்க. அதுலேயும் ஃபரூக்கி வெரி வெரி இம்பார்ட்டன்ட். என் அகமது கூட பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரம் கழிச்சு பவுல் பண்றதுனால, அது ஒரு முக்கால் மணி நேரம் கழிச்சு பவுல் பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக அவரும் விக்கெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? ஓகே, ஸோ இது பேஸ் பண்ணி நீங்கள் டீம் எடுங்க. கேப்டன் யாரை கொடுக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் பொறுத்த வரைக்கும் மெண்டிஸை கேப்டனாக கொடுத்துக்கோங்க. பவுலிங் வந்து பி பெர்னாண்டோவுக்கு பவுலிங் பவுலிங்ல வந்து நீங்க கேப்டனா கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்க. ஆப்கானிஸ்தான் கேப்டன் யார் வருவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜி நைப் கேப்டனா வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஃபரூக்கி அல்லது என் அகமது. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஏதாச்சும் ஒருத்தர் கேப்டன் அல்லது வைஸ் கேப்டனா வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.